இது பற்றி கருத்துக்களை பதிவு செய்வதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த திரு ஆளூர் ஷாநவாஸ் நம்முடைய இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். பில்கிஸ் பானு வழக்கு தொடர்பாக குற்றவாளிகள் முன் விடுதலை ரத்து செய்யப்படுவதாக உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பை கொடுத்திருக்கு.
வணக்கம்.
ஏற்கனவே இவர்கள் முன் விடுதலை தொடர்பாக வந்த தீர்ப்புக்கு பல்வேறு தரப்பில் இருந்து ஒரு கான்ட்ரவர்ஷியலான விமர்சனங்கள், கருத்துக்கள் பகிரப்பட்டிருந்தது. தற்பொழுது அதை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. உங்களுடைய பார்வை?
அவர்கள் விடுதலை செய்யப்படும் போதே அதற்காக பின்பற்றிய வழிமுறைகளே மிகவும் மோசமாக இருந்தன. சட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி ஒருவர் விடுதலை பெறுவது என்பதை யாரும் மறுக்க முடியாது. எப்பேற்பட்ட குற்றவாளிகளுக்கும் சட்ட வாய்ப்புகள் இருக்கின்றன. சட்டம் சொல்லக்கூடிய வழிமுறைகளின்படி பல முன் விடுதலைகள் இந்தியாவில் சாத்தியமாகிக் கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட சட்ட வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றாமல் இவர்களே அதற்கென்று ஒரு குழுவை அமைத்து இவர்களுக்கு ஆதரவாக அந்த குழு ஒரு அறிக்கையை கொடுத்து இவர்கள் தவறு செய்ய மாட்டார்கள், தவறு செய்திருக்கவே வாய்ப்பில்லை, ஏனென்றால் இவர்களெல்லாம் சமூகத்தில் உயர்ந்த நிலையில் உள்ளவர்கள், சமூக படிநிலையில் உயர்ந்தவர்கள், அதனால் தவறு இழைக்க மாட்டார்கள் என்றெல்லாம் சொல்லி இந்த விடுதலையை சாத்தியப்படுத்தினார்கள். இது சட்டத்திற்கு முரணானது, சட்டப்புறம்பானது. மட்டுமல்ல, பாஜகவை பொறுத்தளவில் குற்றவாளிகளை காப்பாற்றுவதிலும் பாதுகாப்பதிலும் கண்ணும் கருத்துமாக செயல்படுகிற ஒரே அரசியல் கட்சி. மற்ற கட்சிகளில் அந்த கட்சிகளில் இருக்கக்கூடியவர்கள் யாராவது தவறு இழைத்து விட்டால் அந்த கட்சி நடவடிக்கை எடுக்கிறது. ஒரு குறைந்தபட்சம் ஒரு இடைநீக்கம் என்கிற அளவிலாவது பல கட்சிகளில் நாம் பார்க்கிறோம். ஒழுங்கு நடவடிக்கை என்று சொல்லி கட்சியிலிருந்து விலக்கி வைப்பதை பார்க்கிறோம். ஆனால் சமூகத்துக்கு எதிராக குற்றம் செய்கிறவர்களை ஊக்கப்படுத்துகிற கட்சியாக பாஜக தான் இருக்கிறது. தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும், ஒரு முறை பாஜகவினர் ஒரு இறப்பின் போது வன்முறையில் ஈடுபட்டு பேருந்து கண்ணாடிகளை எல்லாம் உடைத்தார்கள். அப்போது தலைவராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொன்னார், எங்கள் மனது உடைந்திருக்கிறது, அதனால் பேருந்துகள் உடைக்கப்பட்டது, நாங்கள் ஒரு தாக்குதலையே நடத்த வேண்டும் என்று நினைத்தோம், ஒரு சின்ன தாக்கத்தை தான் ஏற்படுத்தி இருக்கிறோம்னு ரைமிங்கா சொன்னாங்க. இது எந்த கட்சி தலைவரும் இப்படி சொல்ல மாட்டாங்க. எங்க தொண்டர்கள் கண்ணாடியை உடைச்சிட்டாங்களா, அது தப்பு தான், நாங்க அவங்க யாருன்னு பார்த்து நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது எங்க கட்சிக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, யாரோ செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் செஞ்சது நாங்க தான், நாங்க சின்னதா தான் செஞ்சிருக்கோம், இன்னும் பெருசா செய்யணும்னு நினைச்சோம்னு சொன்ன ஒரே தலைவர் பாஜக தலைவர் தான். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், பெரிய பெரிய என்கவுண்டர் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ரவுடிகளை, சமூக விரோதிகளை திட்டமிட்டு கும்பல் கும்பலாக கட்சியில் இணைப்பதையே ஒரு செயல் திட்டமா வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பெரிய அளவுக்கு வழக்குகள் உள்ளவர் ஒரு பக்கம் இவங்க கட்சியில சேர்த்துக்கிட்டு இருக்கும் போதே அங்க போலீஸ் அவங்கள தேடி வருது. எல்முருகன் தலைவராக இருக்கும்போது நம்ம பார்த்தோம், ஒரு கட்சி இணைப்பு விழா நடக்குது, அந்த இணைப்புல வந்து பங்கேற்பதற்கு அந்த கட்சியில இணைறதுக்கு வந்திருப்பவர்களை தேடி போலீஸ் பின்னாடியே வருது. அந்த அளவுக்கு காவல்துறையால் தேடப்படுவோர், குற்றவாளிகள் பட்டியலில் இருப்போர், சமூகத்தை வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தக்கூடிய சக்திகளை கட்சியில் இணைத்து அதன் மூலம் கட்சியை வலுப்படுத்துவது அப்படிங்கிறத ஒரு கொள்கையா வச்சிருக்காங்க. இன்னைக்கு மோடியை குறித்து, பிரதமர் குறித்து அவதூறு கருத்துக்களை பதிவிட்டு விட்டார்கள் சமூக வலைதளங்கள்லன்னு சொல்லி 3 அமைச்சர்களை இன்னைக்கு மாலத்தீவு அரசு இடைநீக்கம் செய்திருக்கிறது, நீக்கி இருக்கிறது. இங்க பிஜேபி காரங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்கள், அமைச்சர்களாக இருப்பவர்கள்லாம் வந்து இஸ்லாமியர்கள் மீதும் கிறிஸ்தவர்கள் மீதும் இங்க இருக்கக்கூடிய எளிய மக்களின் மீதும் எவ்வளவு வெறுப்பு பரப்புரையை செய்யறாங்க, எவ்வளவு அவதூறு கருத்துக்களை சொல்றாங்க. யார் மீதாவது இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குதா? நாடாளுமன்றத்திலேயே பகுஜன் சமாஜ் கட்சியை சார்ந்த ஒரு எம்பியை பிஜேபி எம்பி எவ்வளவு மோசமா பேசினாரு, அந்த அவருடைய சமூகத்தை குறிப்பிட்டு பேசினாரு, அவருடைய உடல் அடையாளங்களை குறிப்பிட்டு பேசினாரு, அவ்வளவு கொச்சையா இழிவுபடுத்தி நாடாளுமன்றத்திலே பேசினாரு. பதிவு இருக்கு, சமூக வலைதளத்துல பதிவு செஞ்சுட்டு போகல, நாடாளுமன்ற பதிவு. அப்படி இருக்கும்போது அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு பாதிக்கப்பட்ட எம்பி கண்ணீர் விட்டு கதறாரு. இதுவரையிலும் அந்த எம்பியின் மீது, பிஜேபி எம்பியின் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. மாறாக அவர் ஊக்கப்படுத்தப்படுகிறார். இன்னொரு பக்கம் இன்னொரு நாட்டுல மோடி குறித்து ஒரு சமூக வலைதள கருத்து பதிவுக்காக 3 அமைச்சர்களை நீக்கம் செய்கிற காட்சியை பார்க்கிறோம். இங்க நாடாளுமன்றத்துக்குள்ளேயே போராடி பார்த்தும் எல்லா கட்சி எம்பிக்களும் சேர்ந்து அந்த எம்பியை வந்து இடைநீக்கம் பண்ணுங்க, நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததை பார்க்கிறோம். இதுதான் மற்றவர்களுக்கும் பிஜேபிக்கு இருக்கிற வேறுபாடு. எல்லா வகையிலும் குற்றவாளிகளை காப்பாற்றுவதை கொள்கையாக கொண்டிருக்கிற கட்சி. இந்த பசு குண்டர்கள்னு சொல்லி தாக்குதலில் ஈடுபட்டு மிகப்பெரிய அளவுக்கு மாடுகளை கொண்டு போனவர்கள் எல்லாம் அடித்து படுகொலை செய்தவர்கள் எல்லாம் அவர்கள் சிறைப்படுத்தப்பட்ட போது சிறையில போய் அவங்கள வரவேற்கிறது, அவங்கள வந்து அவங்க விடுதலையான போது மாலை போட்டு வரவேற்பதற்கு ஒன்றிய அமைச்சர்களே போனாங்க. இந்த அளவுக்கு நம்ம பார்க்கிறோம். முழுக்க முழுக்க குற்றவாளிகளின் கூடாரமாக விளங்குகிற பாஜக இந்த குற்றவாளிகளை, இவங்களை விட ஒரு உச்சபட்ச குற்றவாளியை பார்க்க முடியுமா? இந்தியாவில் பெண்களுக்கு எதிரான வல்லுறவு என்பதும் வன்முறை என்பதும் அதிகரித்து வரக்கூடிய ஒரு சூழல்ல நிர்பயா அந்த வழக்கின் தன்மையின் பொறுத்து அதுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு சட்டங்கள் வகுக்கப்பட்டு, சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டு, அதுக்கென்று ஒரு கொள்கை உருவாக்கப்பட்டு இன்னைக்கு அந்த விழிப்புணர்வு பரப்புரையெல்லாம் செய்யப்படக்கூடிய ஒரு காலகட்டத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது என்பதை சட்டப்படியாக உறுதி செய்யப்பட்டிருக்கிற ஒரு காலகட்டத்துல கூட்டுப்பாலியல் வல்லுறவு செய்து ஒரு பெண்ணின் மீது இவ்வளவு பெரிய வன்முறையை நிகழ்த்தியவர்கள் அப்பட்டமாக விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், சட்ட வழிமுறைகளை பின்பற்றாமல் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது நாட்டையே உலுக்கிய, உலகத்தையே உலுக்கிய ஒன்று. அதை பத்திலாம் பிஜேபிக்கு எந்த கவலையும் இல்லை. இப்படிப்பட்ட குற்றவாளிகளை விடுதலை செஞ்சுட்டு அவங்களுக்கு பின்னாடி நம்ம நிக்கிறோமே, அவங்களுக்கு ஆதரவா நிக்கிறோமே, உலகம் நம்மளை காரி துப்பாதா, இந்திய மக்கள் நம்மை வந்து என்ன நினைப்பாங்க என்கிற குறைந்தபட்ச ஒரு தயக்கம் கூட இல்லாமல் மிக வெளிப்படையாக அவர்களை விடுதலை செய்துவிட்டு அவர்களுக்கு ஆதரவாக வந்து ஊடகங்களில் கருத்துக்களை பேசக்கூடியவர்களாக அவர்களை பார்த்தோம். இன்றைக்கு அதற்கு உச்ச நீதிமன்றம் ஒரு சரியான அடியை கொடுத்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் எப்போதாவது இப்படிப்பட்ட ஒரு நீதிக்கான தீர்ப்புகளை பார்க்க முடிகிறது. எப்போதாவது பார்க்கிற அரிதிலும் அரிதான அந்த நீதிக்கான தீர்ப்புகளில் இது முக்கியமானது என்று கருதுகிறேன்.
உங்களுடைய முதற்கட்ட பார்வைக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.